வனஜா பாட்டி சின்ன வயசுலேருந்து தான் பையனை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தனியாளாக அவங்க வளர்த்தி ஆளாக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வெளியூரில் வேலை வாங்கி தனி குடித்தனம் வச்சுட்டு இவங்க கிராமத்தில் வாழ்ந்து வந்தாங்க. தான் பையனுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுத்து தான் பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப நேரம் ஆகி தான் பையன் ஃபோன் எடுக்காமல் இருக்கிறத நினச்சி கவலைப்பட்டாங்க. ஆனால் அவனோட பையன் ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு, அம்மா நல்லா இருக்கீங்களா? எங்கம்மா ஃபோன் பண்ணுறீங்க, என்னால் எடுக்க தான் முடியல, ஆஃபீஸில் ரொம்ப வேலை கொடுத்துட்டே இருக்காங்களா, ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால உங்கள் கூட பேசக்கூட நேரம் இல்லைம்மா, மன்னிச்சிடுங்கம்மா. தம்பி அப்படியெல்லாம் இல்லை சாமி, உனக்கு வேலை இருக்கும், நான் சும்மா தானே இருக்கேன், என்ன சாப்பிட்டியான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் ஒரு ஃபோன் பண்ணேன், நல்ல வேலை நீ ஃபோன் அட்டன் பண்ணிட்ட. தான் பையன் கூட பேசின சந்தோஷத்துலேயே இருந்தாங்க. ஆனால் அந்த ஃபோன் அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுனால கவலையோடு இருந்துட்டு, ஏ சரி எதுக்கும் பக்கத்தில் இருக்க நம்ம ஃபோன் கடைக்கு போய் ஃபோனை சரி பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு வரலான்னு கடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஃபோன் கடைக்கு போனால் எவ்வளோ செலவாகும்னு வேற தெரியலையே, ஆனால் நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். கடைக்குள்ளே போனோன்னு, ஐயோ இவ்வளோ பெரிய கடையாக இருக்குது, காசு நிறைய வாங்குவாங்களோ, தம்பி இந்த ஃபோனு சரியாக கேட்க மாட்டேங்குது, ஏதாவது சரி பண்ணி கொடுக்க முடியுமாப்பா? கடைக்காரர் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னதுனால ஃபோன் ரிப்பேருக்கு தேவையான காசை வந்து நம்ம தயார் பண்ணலான்னு சொல்லி வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போய் காசெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாரம் கழித்து கடையை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கடைக்காரங்க பாட்டி வரதை பார்த்துட்டு, ஐயையோ இந்த பாட்டி வேற வராங்களே, ஒரு வாரம் கழிச்சு வானா டானும் ஒரு வாரம் கழித்து வந்துடுறது, ஐயையோ என்ன பண்ணலான்ட்டு பக்கத்தில் இருந்த ஃபோனெல்லாம் தொலைப்பத்து அதில் ஒரு நல்ல ஃபோனாக எடுத்து இந்த பாட்டிகிட்ட கொடுத்துட வேண்டியதாக, பட்டி டிங்கரிங் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு போய் கட்டைக்குள்ளே இருந்த பழைய ஃபோனெல்லாம் தேடி எடுத்து பாட்டி வந்தோன்னே, எப்பா அப்பா எங்கப்பா என் ஃபோன் ரெடி ஆயிடுச்சாப்பா? ஃபோன் ரெடி ஆயிடுச்சுன்னு நான் நம்பி வந்திருக்கேன், இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத. அம்மா நானாக சூப்பராக ரெடி பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் பாருங்களேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இல்லைப்பா என் பழைய ஃபோன் தான் அழகாக இருக்குது, இது என்னமோ என் ஃபோன் மாதிரியே தெரியல. இல்லைங்கம்மா இது உங்களது தான், நான் கவரு முன்னாடி இருக்கிறதெல்லாம் மாற்றி உங்களுக்கு அழகாக மாற்றி கொடுத்துருக்கேன், இதில் எல்லாம் பேசுனீங்கன்னா நல்லா தெளிவாக கேட்கும், நேரில் பார்த்து பேசுகிற மாதிரியே இருக்கும். என்னமோ தம்பி நீ சொல்கிற, நான் நம்பி வாங்கிட்டு போகிறேன், இந்தா காசுன்னு சொல்லி காசெல்லாம் கொடுத்துட்டு சந்தோஷமாக அந்த ஃபோனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து 2 வாரமாக ஆச்சு, இன்னும் என் பையன் ஒரு ஃபோன் பண்ண முடியாமல் தவிச்சு கிடந்திருப்பான். நான் முதல்ல பையன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிடுறேன், இல்லைன்னா அவன் என்ன பாடுபடுவானோ சாப்பிட்டானோ என்னவோ தெரியல அப்படின்னு தான் மகனுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபோன் பண்ணதும் அங்கே ரிங்கு போச்சு. ஆனால் பையன் ரொம்ப நேரமாக ஃபோன் எடுக்கலை. என்ன இது, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, இந்த கிழவி வேற பாசம் பாசம்னு சொல்லி பொய்யா நடிச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த கிழவி தொல்லை எப்போ தான் ஒழியுமோ? நமக்கு இருக்கிற டென்ஷனில் இந்த கிழவி வேற நம்மளைய பாசங்கிற பேரில் டார்ச்சர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் அட்டன் பண்ணல. பாட்டி ரொம்ப சோகத்தோடு என்னமோ ஏதோன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தப்போ அந்த பையனோட ஃபோனு மேலேருந்து அம்மா மேலே விழுந்துச்சு. என்ன என் பையன் ஃபோனு மேலேருந்து கீழே வந்து விழுது, என்னது இது, எதனாலையா இருக்கும்? ஐயோ என் பையனுக்கு வேற என்ன ஆயிருக்கும்? ஃபோனு அட்டன் பண்ணல, ஃபோனு என் தலை மேலே வந்து விழுது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்னவா இருக்கும்? ஐயோ இதை முதல்ல என் மருமகள்கிட்ட சொல்லியே ஆகணும். மருமகளுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனு ரொம்ப நேரமாக ரிங் ஆகுது, மருமகளும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கடவுளே என் மருமகளாச்சும் இந்த ஃபோனை எடுத்துடணும் அப்படின்னு ஏக்கத்தோடு அவங்க ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் மருமகளோ இந்த கிழவி ஃபோன் பண்ணி நம்மளை டார்ச்சர் பண்ணுது, அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடு, பையனுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடு, பேரனுக்கு சோறு விட்டுவிடு, பத்திரமா பார்த்துக்கோ, வீட்டை நீட்டாக வச்சுக்கோ, அவன் அடிமை மாதிரி நம்மளை நடத்துது. இந்த கிழவி ஃபோன் பண்ணாலும் டார்ச்சர், பக்கத்தில் இருந்தாலும் டார்ச்சர் பண்ணுது. ஐயோ முதல்ல இந்த கிழவி தூரமாக போகட்டும் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டுருச்சு. ஆனால் அந்த மருமகளோட ஃபோனும் பாட்டி மேலே வந்து விழுந்துச்சு. ஐயோ என்னடா இது, மருமகளோட ஃபோனும் கீழே வந்து விழுது. அப்போது அந்த பாட்டியோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, நீங்கள் யாருக்கு பாசமாக ஃபோன் பண்ணுறீங்களோ அவங்க உங்களைய வன்மத்தோடையும் கோபத்தோடையும் உங்களை துச்சமாக நினைக்கிறவங்க ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த ஃபோனு உங்ககிட்ட வந்துடும் அப்படின்னு மெசேஜ் இருந்துச்சு. அந்த மெசேஜை பார்த்தோன்னே ஃபோன் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அந்த பாட்டி பஸ் ஸ்டாப்பில் போய் இருந்தாங்க. அந்த வழியாக போனால், என்ன பாட்டி ஃபோன் நிறையா வச்சுருக்க, என்ன எங்கிட்ட இருந்தாவது எடுத்துகிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைப்பா, போன தடவை பையனும் மருமகளும் வந்தப்போ விட்டுட்டு போயிட்டாங்க, அதான் கொடுக்கலான்னு ஊருக்கு போகலான்னு உட்காந்துருக்கேன். நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் நம்மளை வளர்த்துனவங்களை மறக்காமல் இருக்கணும். இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். வயசானவங்க எப்போவுமே நம்ம மேலே பாசமாக மட்டும்தான் இருப்பாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.